ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
ஈரானில் நிலவி வரும் பதற்றமான சூழலை கருத்தில் கொண்டு அங்குள்ள இந்தியர்களை பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வர மத்திய வெளியுறவு அமைச்சகம் தீவிர ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. ஈரானில் நிலவி வரும் மோசமான சூழல் மற்றும் அங்குள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்து பிரதமர் நரேந்திர மோடி உயர்மட்ட ஆலோசனையை மேற்கொண்டுள்ளார். ஈரானில் உள்ள இந்தியர்களை பாதுகாப்பாக மீட்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோருக்கு பிரதமர் மோடி அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மத்திய அரசின் திட்டப்படி முதற்கட்டமாக ஈரானில் உள்ள இந்தியர்கள் வணிக ரீதியிலான விமானங்கள் மூலம் உடனடியாக வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஒருவேளை நிலைமை மேலும் மோசமடைந்து வான்வழி போக்குவரத்து பாதிக்கப்பட்டால் அவர்களை மீட்க இந்திய விமானப்படையின் போக்குவரத்து விமானங்கள் மற்றும் இந்திய கப்பற்படை கப்பல்களை பயன்படுத்த அரசு தயாராக உள்ளது. இதற்காக கடற்படை மற்றும் விமானப்படை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் அங்குள்ள இந்தியர்களுக்கு விடுத்துள்ள அவசர செய்தியில் அங்கு கிடைக்கும் எந்த ஒரு போக்குவரத்து வசதியை பயன்படுத்தியாவது உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. அதே வேளையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்குள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்து பேசியுள்ளார். இந்திய குடிமக்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அவர் ஈரானிய அரசை வலியுறுத்தியுள்ளார். ஈரானில் நிலவி வரும் பொருளாதார சரிவு மற்றும் தற்போதைய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் இதுவரை ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். இது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு இந்திய குடிமக்கள் மறு உத்தரவு வரும் வரை ஈரானுக்கு பயணம் செய்வதை முற்றிலுமாக தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.